ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அஷ்டவக்ர கீதை 20ஆம் அத்தியாயம். இந்த அத்தியாயத்தில் ஜனகர் தனது பேரானந்த நிலையை குறித்து தொடர்ந்து பேசுகிறார். ஜனகரின் கூறல் 1. நான் அப்பழுக்கற்ற பேரானந்த நிலையில் உள்ளேன் எனும்போது ஐம்பூதங்களான வானம், காற்று, நெருப்பு, நீர், நிலம் என்பவையும் மனம், வெற்றிடம், விரக்தி, உடல், அதன் பாகங்களின் இயக்கம் போன்றவை எனக்குள் எங்கே இயங்கும்? விளக்கம். உலகின் மீதான அனைத்து பற்றுதல்களையும் விலக்கிக் கொண்டதால் தான் பேரானந்த நிலையான விழிப்புணர்ச்சி நிலையை அடைய முடியும். அனைத்து பற்றுதல்களையும் விலக்கிக் கொண்ட நிலை என்பது உடலின் மீதான எண்ணங்களையும் ஆசைகளையும் கூட விலக்கிக் கொள்வதுதான். அப்படி அனைத்தையும் விலக்கிக் கொண்டு பற்றற்ற நிலைக்கு சென்று விடுபவனின் மனது சூன்ய நிலையில் இருக்கும். இந்த சூன்ய நிலையில் உள்ளவனது ஐம்புலன்கள் எங்கே இயங்கும்? ஐம்பூதங்களின் தாக்கம் எங்கிருந்து இருக்கும்? உலக வாழ்வில் இருக்கும் அவனது உடல் மரணம் அடையும் வரை ஐம்புலன்களும் ஐம்பூதங்களும் அவனது உடலில் ஒரு இயந்திரம் போலவே இயங்கிக் கொண்டு இருக்கும். ஆனால் அவனை அவை எந்த நிலையிலும் பாதிப்பதில்லை. அதாவது அவன் இருந்தும் இறந்தவன் என்ற நிலையில் செயலற்று இருக்கிறான். அதுவே அவன் உள்ள பேரானந்த விழிப்புணர்வு நிலை. நான் அப்பழுக்கற்ற பேரானந்த நிலையில் உள்ளேன் என்று கூறும் ஜனகரின் சுய ஒப்புதல் வாக்குமூலமே இவை அனைத்துமே. சுவாமியின் கூறல் 2. ஏற்கனவே ஆத்ம விடுதலை அடைந்து விட்டவன் நான் என்பதினால் சாஸ்திரங்களை படிப்பது, சுய அறிவாற்றல் பெறுவது போன்ற எதுவுமே எனக்கு தேவையில்லை. நான் தான் எருமை நிலையில் இருந்து வெளிவந்து விட்டவனாயிற்றே. விளக்கம். இதன் மூலம் ஜனகர் என்ன தன்னிலை விளக்கம் அளித்தார் என்றால், எவன் ஒருவன் ஏற்கனவே ஆத்ம விடுதலை அடைந்து விட்டானோ அவன் எதற்கு மீண்டும் ஆத்ம விடுதலை பெறும் வழிமுறைகளை கூறும் வேத புத்தகங்களின் உதவியை நாடி தியானம், யோகா போன்ற சாதனாக்களை செய்ய வேண்டும், அறிவாற்றலை விரிவாக்கிக் கொள்ள வேண்டும். மனநிறைவை தரும் ஆத்ம விடுதலை அடைய தேவையான மனதை வெல்வது, மனதை அடக்கி வைப்பது, ஆசைகளை நீக்குவது போன்ற சாதனங்களை எதற்காக செய்ய வேண்டும் என்கிறார். ஜனகரின் கூறல் 3. நான் மற்றவர்களிடம் இருந்து வேறுபட்டு தனித்துவமான பேரானந்த நிலையில் நிற்பதினால் அறிவாற்றல், அறியாமை, நான், இது என்னுடையது, அடிமைத்தனம், ஆத்ம விடுதலை போன்ற எந்த எண்ணங்களும் எனக்குள் எழ முடியாது.
விளக்கம்: ஏற்கனவே அஷ்டவக்ரரின் போதனைகள் மூலம் தனித்துவமான நிலையில், அதாவது ஜீவன் முக்தியை பெற்றுவிட்ட நிலையில் மீண்டும் எங்கிருந்து மன எண்ணங்களின் அடிப்படையில் எழும் அறிவு, அறியாமை, நான், இது என்னுடையது, அடிமைத்தனம், ஆத்ம விடுதலை போன்ற தாக்கங்கள் தமக்கு எழும் என்று ஜனகர் கேட்கின்றார். மற்றவர்களிடமிருந்து வேறுபட்டு தனித்துவமான பேரானந்த நிலையில் நிற்பதினால் என்று கூறியதின் மூலம் தான் விழிப்புணர்வு பெற்ற நிலையை அடைந்துவிட்ட நிலையை குறிப்பிடுகின்றார் ஜனக மகராஜர். சுவாமியின் கூறல் 4. தனிப்பட்ட குணாதிசயங்களிலிருந்து விடுபட்டு வாழும் போதே ஜீவன் முக்தி நிலையில் உள்ளவனுக்கு பிராராப்த கர்மவினை பலன்களோ ஆத்ம விடுதலையோ அல்லது மரணத்தின் மூலம் முக்தி போன்ற நிலைகளோ எதுவுமே கிடையாது. விளக்கம்: ஜனகர் ஏற்கனவே குருவின் போதனைகள் மூலம் மற்றவர்களிடமிருந்து வேறுபட்டு தனித்துவமான நிலையில் நிற்கும் எனக்கு, அதாவது ஜீவன் முக்தி எனும் ஆத்ம விடுதலை பெற்று விட்டவருக்கு மீண்டும் எங்கிருந்து அறியாமை எனும் நிலையில் மன எண்ணங்களின் அடிப்படையில் எழும் மேலே கூறிய நிலையில் வர முடியும் என்று கேட்கிறார். ஜீவன் முக்தி என்பது இந்து தத்துவத்தின்படி உயிருடன் இருக்கும் போதே ஆன்மீக ரீதிகளில் மன விடுதலை பெற்ற நிலையாகும். ஜனகரின் கூறல் 5. தனித்துவ நிலையில் நிற்கும் நான் எந்த செயலையும் செய்வதில்லை, அதன் பலனை அனுபவிப்பவனும் அல்ல, எண்ணங்களின் மூலமும் தெரியாது, முடிவும் தெரியாது என்பதினால் இன்னும் எங்கிருந்து அறிவாற்றல் பெற இயலும் என்று கேட்கிறார். இதற்கு விளக்கம்: சுவாமியின் போதனைகள் மூலம் மற்றவர்களிடமிருந்து வேறுபட்டு தனித்துவமான நிலையில் நிற்கும் விழிப்புணர்வு பெற்றவன் என்பதை திட்டவட்டமாக தெரிவிக்கும் ஜனகர் தான் ஜீவன் முக்தி எனும் ஆத்ம விடுதலை பெற்று விட்டதினால் என்ன அலைகளினாலும் ஐம்புலன்களினாலும் இயக்கப்படும் எந்த செயல்களிலும் ஈடுபடுவதில்லை. தனக்குள் எந்த சிந்தனைகளும் எழ முடியாது. சுய அறிவாற்றல் உள்ள தான் வேறு எங்கிருந்தும் அறிவாற்றல் பெறும் நிலையில் இல்லை என்பதாக ஜனக மகராஜ் கூறுகிறார். சுவாமியின் கூறல் 6. இரட்டை நிலைப்பாடு அற்று தனித்துவ நிலையில் நிற்கும் என் முன் உலகம் எங்கே உள்ளது? மன விடுதலை தேடுபவர் யார்? சிந்தனை நிறைந்த மற்றும் அறிவாற்றல் மிக்கவன் எங்கே? அறியாமையில் உழன்றவன் எங்கே? ஆத்ம விடுதலை பெற்றவன் எங்கே? விளக்கம்: ஜனகர் என்ன கேட்கிறார் என்றால், விழிப்புணர்வு பெறுவதற்கு முன் மேலே கூறிய அனைத்து நிலைகளிலும் இருந்தவன் தான் என்றாலும் பின்னர் குருவின் போதனைகள் மூலம் விழிப்புணர்வு பெற்றுவிட்ட நிலையில் சென்றுவிட்ட தனக்கு முந்தைய வாழ்க்கை நிலைகள் அனைத்தும் அர்த்தமற்றவைகள் ஆகிவிட்டன என்றும் உலகத்தின் மீதான பற்றுதல்கள் அனைத்தும் அழித்துக் கொண்டால்தானே ஆத்ம விடுதலை பெறும் மார்க்கத்தை அடைய முடியும் என்பதினால் அனைத்து பற்றுதல்களையும் தன்னுள் இருந்து அழித்துக் கொண்டு விட்டவனுக்கு மீண்டும் அறியாமை எங்கிருந்து தோன்றும்? மாயை உலகை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்கிறார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.